உங்களுக்கு பல மொழிகளை கத்துக்கணும் ஆசையா? உங்களோட ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கணும் ஆசையா? உங்களோட தனித்திறமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஆசையா? உங்களுடைய இந்த மூணு ஆசைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க அக்ரம். என்னை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக என்னை பத்தி நான் அறிமுகப்படுத்துறேன். நான் ஒரு பன்மொழி வித்தகர். எனக்கு வந்து 46 மொழிகள் வந்து பேச தெரியும் மற்றும் 400 மொழிகள் வந்து எழுத, வாசிக்க மற்றும் தட்டச்சு செய்ய தெரியும். என்னுடைய இந்த திறமைக்காக ஜெர்மனி நாட்டிலையும் ஆஸ்திரேலியா நாட்டிலையும் வந்து நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். அண்ட் இப்போ கரண்டாக வந்து ஒரு 20 மொழிகள் வந்து மக்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து வரேன். நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி உங்களுடைய இந்த மூன்று ஆசைகளை வந்து நிறைவேற்றுறதுக்காக திருச்சியில உள்ள Classic Institute of Skills Development நிறுவனத்தினர் வந்து ஒரு இலவச அறிமுக பயிற்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நானும் என்னோட அப்பா பன்மொழி அறிஞர் டாக்டர் மொழிப்பிரியன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எப்படி பல மொழிகள் வந்து ஈஸியா கத்துக்கிறது, எப்படி வந்து ஐக்யூ அண்ட் மெமரி வந்து இன்க்ரீஸ் பண்றது, எப்படி மறக்காம படிக்கிறது, எப்படி நம்மளோட தனித்திறமை வந்து கண்டுபிடிக்கிறது அண்ட் எப்படி வந்து பண்ண ஜீனியஸ் ஆகுது, இது எல்லாத்தையும் பத்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போறோம் இந்த பயிற்சியில. வர நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை காலை வகுப்பா 10 மணில இருந்து 12:30 வரைக்கும் நடக்கும். அதே மாதிரி மாலை வகுப்பா வந்து 3 மணில இருந்து 5:30 வரைக்கும் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதே டைமிங் காலை வகுப்பா 10 மணில இருந்து 11:30 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மாலை நேரமா 3 மணில இருந்து 5:30 வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு எந்த நாளில் மற்றும் எந்த நேரத்துல வந்து கலந்து கொள்ளணும்னு விரும்புறீங்களோ அந்த நேரத்துல வந்து நீங்க கலந்துக்கலாம். எத்தனை பேர் வேணாலும் கலந்து கொள்ளலாம். ஆனா முன்பதிவு அவசியம். முன்பதிவு பண்றதுக்கு 9952105350, 9677970301 இந்த எண்களை தொடர்பு கொள்ளவும். நடைபெறும் இடம் Classic Institute of Skills Development, number 6, Kalyanapuram, Thennur, Trichy, near Thennur bridge, opposite Thennur EB office.